அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடினா என்ன, அதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ ஃபாலிகுலர் ஸ்டடியை நம்ம வந்து ஃபாலிகுலர் ட்ராக்கிங் அப்படின்னு சொல்லுவோம், ஃபாலிகுலர் மானிட்டரிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மென்சுரல் சைக்கிளில் கருமுட்டையோட வளர்ச்சியை நம்ம அடுத்தடுத்து ஸ்கேன் செய்து அது எப்படி வளருது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறது தான் வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி. ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து டிரான்ஸ்வெஜைனலாக பண்ணுறது தான் வந்து பெஸ்ட். ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு அக்யூரேட்டாக எக்கோட க்ரோத்தும் தெரியும், அதே மாதிரி பக்கத்தில் இருக்க கர்ப்பப்பையோட சேஞ்சஸும் நம்மளால அப்சர்வ் பண்ணிகிட்டே வர முடியும். இதே டிரான்ஸ் அப்டாமினல், அதாவது வயிறு வழியாக நம்ம ஸ்கேன் செய்யும் பொழுது சில நுணுக்கமான விஷயங்களை மிஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி நம்ம யாருக்கு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லை அப்படின்னு வரும் பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம தீட்டு குளிச்சு second day or third day வந்து ஒரு பேசல் ஸ்கேன் பண்ணுவோம். ஸோ அந்த பேசல் ஸ்கேன்ல வந்து நம்ம கருமுட்டையோட ரிசர்வ் எப்படி இருக்கு, அதாவது அவங்களோட எக்கோட நம்பர்லாம் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுவோம். அந்த எக்கு வந்து வளர தொடங்கும். ஃபர்ஸ்ட் வந்து அதை நம்ம ஃபாலிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபாலிக்கிள்ங்கிறது கருப்பா நீர் கோர்த்து இருக்கும். அந்த நீருக்குள்ளதான் வந்து முட்டை இருக்கும். இப்ப இந்த முட்டை அப்படிங்கிறது வந்து மைக்ரோஸ்கோபிக் ஸ்ட்ரக்சர். முட்டையை வந்து நம்மளால ஸ்கேன்ல பார்க்க முடியாது, அதை சுத்தி இருக்கிற நீர் தான் நம்ம வந்து ஸ்கேன்ல நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த முட்டையோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஹண்ட்ரட் மைக்ரான். ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷல் மைக்ரோஸ்கோப் அடியில தான் நம்ம வந்து இந்த எக்கை வந்து விஷுவலைஸ் பண்ண முடியும். பட் அதை சுத்தி இருக்கிற நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது உள்ள இருக்க எக்கும் வளருது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இன்டைரக்ட் எவிடன்ஸ். ஸோ அடுத்த ஸ்கேனுக்கு நம்ம வந்து எயித் ஆர் நைன்த் டே வந்து வர சொல்லுவோம். அன்னைக்கு அந்த கருமுட்டை வந்து பர்டிகுலர் சைஸ்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அது கரெக்டான க்ரோத் ஃபேஸ்ல இருக்கு அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்டா அவங்களுக்கு ஸ்கேனுக்கு வர சொல்லி அந்த எக்கோட க்ரோத் வந்து ப்ராப்பரா இருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். இப்போ வந்து ஃபோர்டீன்த் டே இல்லைன்னா ஃபிஃப்டீன்த் டே வந்து ஜென்ரலா இந்த எக் வந்து மெச்சூர் ஆகி அது பிரேக் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கும். ஸ்பான்டேனியஸ் ஓவுலேஷனுக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சைக்கிள் வந்து அவங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்றோம் அப்படின்னா நம்ம ஸ்பான்டேனியஸ் ஓவுலேஷன் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். அவங்க வந்து நிறைய ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பர்டிகுலர் டே அன்னைக்கு ஓவுலேஷன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா நம்ம ஃபைனல் ட்ரிகர் இன்ஜெக்ஷன் கொடுப்போம். அதாவது கருமுட்டை வெடிக்க தூண்டுற இன்ஜெக்ஷனை வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அந்த இன்ஜெக்ஷனை கொடுத்துட்டு வந்து அவங்கள வந்து செக்ஷுவல் கான்டாக்ட்ல இருக்க சொல்லுவோம். அந்த கப்பில் அவங்க வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த எக் வந்து ஒரு பர்டிகுலர் மெச்சூர்ட் சைஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ட்ரிகர் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு ஐயுஐயை பிளான் பண்ணுவோம். ஃபாலிகுலர் ஸ்டடியில நம்ம வந்து மெயினா எக்கோட க்ரோத்தை தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அது எப்படி வளருது, அதை சுத்தி இருக்கிற ரத்த ஓட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸை வந்து ட்ராக் பண்ணிட்டு வருவோம். பட் சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா நம்ம கர்ப்பப்பையில இருக்க உட்சுவரோட வளர்ச்சியையும் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். அது நம்ம எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த எண்டோமெட்ரியமும் ஒரு செவன் எம்எம்க்கு வரும் மேலே வரும் பொழுது தான், அதாவது ஓவுலேஷன் டயத்தில் வந்து இது செவன் எம்எம்க்கு மேலே வரும் பொழுது ப்ரெக்னென்சி சான்சஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியில் எண்டோமெட்ரியல் திக்னஸையும் தான் நம்ம மானிட்டர் பண்ணிட்டே வருவோம். இப்போ ஓவுலேஷன் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ஸ்கேன்ல அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வளர்ந்துட்டு இருந்த மெச்சூர் எக்கோட சைஸ் வந்து சுருங்க தொடங்கியிருக்கும். அதுக்கப்புறம் அதை சுற்றி அதிகமான ரத்த ஓட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முட்டையை சுற்றி இருந்த தண்ணி வந்து அது உடஞ்சி வந்து கர்ப்பப்பைக்கு பின்னாடி விஷுவலைஸ் ஆகும், ஸ்கேன்ல நமக்கு பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஓவுலேஷன் ஆயிருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்றோம் ஸ்கேன்ல. எதுக்கு நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணணும், எதுக்கு நம்ம வந்து எக்கோட க்ரோத்தை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது எக்கும் ஸ்பெர்மும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு எக்கு வளருது அப்படிங்கிறதுக்கு இன்டைரக்ட் எவிடன்ஸ் தான் வந்து இந்த ஸ்கேன்ல நம்ம அதோட க்ரோத்தை மானிட்டர் பண்ணிட்டு இருக்குது. ஒரு பெண்ணுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்கேன் செய்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து நம்ம பண்ணுவோம். இப்போ அவங்களுக்கு இர்ரெகுலர் சைக்கிள்ஸா இருக்கு, எக்கோட க்ரோத் ப்ராப்பரா இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எக்கோட க்ரோத்தை தூண்டுற மெடிசன்ஸ் கொடுத்து நம்ம இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி செய்வோம். ஸோ இதுதான் வந்து ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் பெண்களுக்கு நம்ம செய்யறது. நம்ம வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில நிறைய விஷயங்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அவங்களுக்கு வளரல வளருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு டெஸ்டாவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்து எந்த ஸ்டேஜ் ஆஃப் வளர்ச்சியில வந்து அந்த எக்குக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இப்போ அதுக்கு வளர்றதுல பிரச்சனை இருக்கா, இல்ல ஒரு பர்டிகுலர் சைஸ் வளர்ந்துட்டு வந்து அந்த க்ரோத் வந்து ஸ்டாப் ஆயிடுதா, அதை நம்ம அரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இல்ல அந்த இடத்துல அது அரெஸ்ட் ஆயிடுதா, இல்லைன்னா கருமுட்டை வந்து பர்டிகுலர் சைஸ் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதால ஓவுலேட் ஆக முடியலையா அப்படின்னு பல விஷயங்களை நம்ம வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படிங்கிறது ஒரு நான் இன்வேசிவ் டெஸ்ட், அதாவது இதுல எந்த வலியுமே இருக்காது. ஆனா இந்த ஸ்கேன் மூலம் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஃபாலிகுலர் ஸ்டடி பத்தின உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். நன்றி.
வணக்கம். நாங்கள் வந்து பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள ஊரில் இருக்கோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது. குழந்தைங்கிறதே இல்லை. நாங்களும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லாம் அலைஞ்சிட்டு காரைக்குடியில் ரத்னமா ரத்னா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே போங்க அப்படின்னு எங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து காரைக்குடிக்கு வந்து ரத்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த மேடத்தை பார்த்தோம். அவங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு நம்பிக்கையும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தையும், எங்களுக்கு நாற்பத்தி ஏழு வயசாச்சு என் மனைவிக்கு, எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாயிடுச்சு. நமக்கும் இனி குழந்தை இருக்குமா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த அம்மா கொடுத்த நம்பிக்கையில் இன்றைக்கி என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கா. அந்த தெய்வமே எனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னும் எங்களுக்கு அந்த குழந்தை பிறந்தோடனே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையும் இருக்குது. அதனால் எங்களை மாதிரி இருக்கிற வயசானவங்க குழந்தை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். நீங்களும் அந்த ரத்னா ஆஸ்பத்திரிக்கு வந்து அந்த அம்மாவை பார்த்து அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு குழந்தை பேர் கிடைக்குங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
என் பேர் வாசுகி. எனக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. நான் இப்போ கன்சீவாக இருக்கிறேன். குழந்தை வச்ச பிற்பாடு எந்த டென்ஷன் படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். டென்ஷன் படாமல் சந்தோஷமாக இருக்கணும். மேடம் கொடுத்த நம்பிக்கையும் மேடம் கொடுத்த தைரியத்தையும் நான் இப்போ கர்ப்பமாக இருக்கிறேன். இது டெஸ்ட் பேபி வச்சதுனால நீங்கள் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டுக்கலாம். அது வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேங்க. கடையில் எந்த பொருளும் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன மாதிரி எங்களை மாதிரி குழந்தை இல்லைன்னு எத்தனையோ தம்பதிகள் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டம் அந்த ஏக்கம் எல்லாம் நம்மளை தீர்த்து வைக்கிறதுக்குன்னு தெய்வ வடிவில் நம்ம ரத்னாம்மா வந்திருக்காங்க காரைக்குடியில். அதனால் யாரும் ஏக்கமும் பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். உங்களுடைய குழந்தை பேரை நீங்கள் உடனே காரைக்குடிக்கு வாங்க, ரத்னாம்மாவை பாருங்கள். அவங்க அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும்போது நம்மளாம் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்பிக்கையோடு வாங்க, நம்ம கையில் குழந்தையோடு போகலாம், கவலையே வேண்டாம்.
காரைக்குடி ரத்னா மருத்துவமனை.